நமக்கே தெரியும், நடிகர்கள் அரசியலுக்கு வருது சர்வ சாதாரணமாயிடுச்சு. இப்போ கூட நம்ம உலகநாயகன் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பித்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் அரசியல் பிரவேசம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம thalapathy vijay தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்து அதிரடியாக வீறுநடை போட ஆரம்பிச்சிருக்காரு. 2026 தேர்தல் தான் தன்னுடைய இலக்கு அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாக வெளிப்படையாக சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நிகழ்வுகளையும் பங்கு பெற ஆரம்பிச்சிருக்காரு. குறிப்பாக விஷச்சாராயம் குடித்து கள்ளக்குறிச்சி இளைஞர்கள் மக்கள் இறந்தபோது நேரடியாகவே சந்தித்து மக்களுக்கு ஆறுதலையும் அரவணைப்பையும் செஞ்சவர் தான் நம்ம thalapathy vijay அவர்கள். ஸோ இந்த சம்பவத்திலிருந்து அவருடைய அரசியல் சூடு அதிரி புதிரியாக ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ vijay அவர்கள் இப்படி அரசியலில் ஆக்டிவாக ஆரம்பித்த உடனே எல்லோர் பார்வையும் விஜயோட போட்டியாளரான நம்ம அல்டிமேட் சார் ajithkumar மேலே தான் திரும்பி இருக்குது. மக்களுக்கு மட்டும் கிடையாது, திரையுலகை சேர்ந்த பலருக்கும் பார்த்தீங்கன்னா ajith அவர்கள் அரசியலுக்கு வருவாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அண்மையில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை சேர்ந்த EVKS Elangovan கண்டிப்பாக ajith அவர்கள் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு ஒரு முறைக்கு இரண்டு முறை அடித்து சொன்னார். ஸோ இப்போது அஜித்தின் நண்பரும் காமெடி நடிகருமான நம்ம ரமேஷ் கண்ணா அவர்களே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோட நெருங்கிய நண்பர், ஏகப்பட்ட படங்களில் ajith கூட சேர்ந்து நடிச்சுக்காரு. அவ்வளவு ஏன் ajith Ramesh கண்ணாவை எந்த அளவுக்கு ஒரு நட்பு வட்டத்துக்குள்ளே வச்சிருக்காரு அப்படின்னா, ரமேஷ் கண்ணாவோட இயக்கத்திலேயே தொடரும் அப்படிங்கிற படத்தை நடிச்சிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு நட்பு, நிறையா படங்களை ஒன்று சேர்ந்து நடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு அட்டகாசம், வில்லன், இது மாதிரி பல படங்களில் ஒன்றா சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த நட்பின் அடிப்படையில் ரமேஷ் கண்ணா அஜித்திடம் வந்து இந்த அரசியல் பற்றி கேட்டாராம். குறிப்பாக vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டு அப்படி நீ எப்பப்போ அரசியலை குதிக்க போகிற அப்படின்னு. அதற்கு ajith அவர்கள் சொன்ன ஒரே பதில் மூடிட்டு போடா அப்படிங்கிறதானா. ஸோ இது தன்னுடைய நண்பன் அப்படிங்கிறதுக்காக தான் என்னை இப்படி ஒருமையில் சும்மா ஜாலியாக பேசினார். அவருக்கு இப்போதைக்கு அரசியல் ஆர்வம் இல்லை அப்படிங்கிறத ரமேஷ் கண்ணா அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ajith அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கணுமா, அரசியலுக்கு வரணுமா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.